ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசுவின் இனிய நல்ல நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த நாளில் கூட வேத புத்தகத்திலிருந்து ஒரு வார்த்தையை நாம் பார்க்கலாம். எபிரேயருடைய புத்தகம் 10ஆம் அதிகாரம் 34வது வசனத்தில், மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த தைரியம் நம்முடைய வாழ்க்கையில மிகுந்த பலனை கொண்டு வருகிறதா இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நாம் தைரியமுடையவர்களாக எல்லா காரியத்தையும் நடப்பிக்க வேண்டும். பாருங்கள், ஒரு சின்ன விதையானது பூமியிலே விதைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது, அது காணாமல் ஆக்கப்படுகிறது. ஆனால் அந்த விதைக்குள்ளே இருக்கிற அந்த தைரியம் அத்தனை மண்ணையும் எதிர்த்து மேலே வந்து ஒரு மரமாக, ஒரு கனிதரும் விருட்சங்களாக மாறிவிடுகிறது. அதுபோலத்தான் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையிலே வெற்றி அடையக்கூடிய ஒரு தைரியம் இருக்கிறது. அந்த தைரியத்தை நாம் விட்டுவிட்டால் மிகுந்த பலனை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் தைரியம்தான் மிகுந்த பலனை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.